மிதுனம்,
360 TV channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு தமிழ் புரட்டாசி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்குறோம். உங்கள் ராசியிலேயே இந்த மாதம் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். அப்படி இருந்தாலே இந்த மாதம் உங்களுக்கான தைரியம், தன்னம்பிக்கை ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த செவ்வாயும் திருவாதிரை, புனர்பூசம் இது மாதிரி நட்சத்திரங்களை சஞ்சாரம் பண்ணுறதுனால எதிர்பாராத நீண்ட தூர ஒரு ஸ்தல யாத்திரை போகிறதுக்கான வாய்ப்பு, அடிக்கடி தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் இந்த மாதம் உங்களுக்கு அமையும். இந்த மாதம் நம்முடைய மிதுன ராசியினுடைய உங்களுடைய பொருளாதார நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். வருமானங்கள் இருக்கு. உங்களுடைய குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இந்த மாதம் இருக்கு. ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் பேச்சின் மூலமாக சம்பாத்தியம் பண்ணுறீங்களோ பரவாயில்ல. இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய முயற்சிகள் ஓரளவுக்கு பரவாயில்ல. பெரிய லெவலில் நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணால் இன்னுமே நீங்கள் பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பிளானிங் மெயினாக பண்ணுங்க. அந்த திட்டமிடுதலுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செயல்படுங்க. ஏன்னா உங்கள் ராசியிலேயே செவ்வாய் பகவான் இருக்கார். ஆக சில விஷயங்களை நீங்கள் துணிஞ்சு செயல்படுத்துங்க. நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் இருக்கு. நீங்கள் ஏதோ ஒரு செய்தியோ தகவல்களையோ எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்கன்னா நன்மையாக முடிவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத பயணம், அந்த பயணத்தால் நன்மை இருக்கு. நீங்கள் உங்களை பெரிய லெவலில் டெவலப் பண்ணுறதுக்கோ அப்டேட் பண்ணுறதுக்கோ வாய்ப்புகள் இருக்கு. ஃபர்தராக நீங்கள் ஏதாவது பார்ட் டைமாவோ ஆன்லைன்லேயோ கரஸ்லேயோ ஜூம்லேயோ நிறைய படிப்பதற்கான வாய்ப்பும் இந்த மாதம் உண்டு. ஸோ இந்த மாதம் உங்களுடைய கல்வியில் பெரிய லெவலில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க, நல்லா படிப்பீங்க. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய உறவுகளால் உங்களுக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகும். ஸோ நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ டெவலப் பண்ணுறீங்களோ, உங்களை அப்டேட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது மட்டும் அல்ல, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் லைஃப்பில் நீங்கள் யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி தோற்றம், பட் சாதகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. அதெல்லாம் யாரையும் பெருசாக நம்பி இருக்க வேண்டாம். உங்களுடைய சுய முயற்சியில் நீங்கள் முன்னுக்கு வர்றதுக்கான வாய்ப்பை, சூழ்நிலையை உருவாக்குங்க. இது இந்த மாதம் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் உங்களுடைய நான்காம் இடத்துல சூரியன், புதன், கேது இருக்காங்க. அப்படி இருந்தாலே வாழ்க்கையில் எல்லாம் இருந்தால் கூட ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது இருக்கும். ஆகையினால நீங்கள் ஏதாவது வேலையில் இருந்தாலும் தொழில் பண்ணிட்டு இருந்தாலும் அதில் வந்து தொழிலில் தகராறு, தொழிலில் நிச்சயம் பண்ணுற தன்மை இருக்கும். அதுக்காக தொழில் இல்லாமல் இல்லை, தொழில் விட்டு விட்டு நடக்கும். ஆகையினால உங்கள் பிஸ்னஸில் நீங்கள் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய உயர்ந்த பதவியில் இருந்தாலும் உங்களுடைய வேலையை பொறுத்த வரைக்கும் ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது இருக்கும். ஸோ அதுலேயும் நீங்கள் திருப்திகரமாக இருங்க.
ஸோ உங்களுடைய இந்த காலங்களில் தனிப்பட்ட அந்தரங்கமான வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் யார்கிட்டையும் பெரிய லெவலில் டிஸ்கஸ் பண்ணாதீங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதம் நீங்கள் ஏதாவது விவசாயம் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா விவசாயத்தால் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. அது மட்டும் இல்லை, நீங்கள் ஏதாவது ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கீங்க அப்படின்னா ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸு, அதுக்கு தகுந்த ப்ராஃபிட் இருக்குது. ஒருவேளை நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருந்தாலும் உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த நல்ல விலை உண்டு. ஸோ இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருந்துகிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய ஐந்தாம் அதிபதி சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல இருக்கார். அவருமே பார்த்தீங்கன்னா சித்திரை, சுவாதி, விஷாகம் இந்த நட்சத்திரங்கள்ல சஞ்சாரம் பண்றதுனால யாரெல்லாம் நீங்க பெரிய லெவல்ல கலைத்துறையில இருக்கீங்களோ புகழ் அந்தஸ்து உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அது இல்லாம நீங்க ஏதாவது நியூ அக்ரிமெண்ட்ல சைன் பண்றதுக்கான வாய்ப்பும் உங்களுக்கான பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி பெரிய லெவல்ல இருக்கு. நீங்க அது மட்டுமல்ல, நீங்க ஏதாவது ஸ்போர்ட்ஸ்ல இருந்தீங்கன்னாலும் அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ், ஏன்னா உங்க ராசியிலே செவ்வாய் இருக்காரு. செவ்வாய் ஒரு ஸ்போர்ட்ஸுக்குரிய கிரகம். ஆகையினால அவர் அங்க இருக்கிறது பார்க்கறதுனால யாரெல்லாம் விளையாட்டு துறைகளில் பெரிய லெவலில் வரணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு கண்டிப்பாக அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ஸோ அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களுடைய ஐந்தாம் இடத்திலே சுக்கிரன், எனி ஸ்பெகுலேஷன், யூக வணிகங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்க, ரிட்டர்ன்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் நீங்கள் ஏதாவது டிஜிட்டல் கரன்சி வாங்கணும், கோல்டு பாண்டு வாங்கணும் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் பார்த்து யோசிங்க. பட் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், ஆன்லைன் ட்ரேடிங் பண்ணுறேன், நார்மலான இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்கிற போது இந்த மாதம் ஓரளவுக்கு பரவாயில்ல, வேலையில முன்னேற்றங்கள் இருக்கு. வேலையின் காரணமாக இடமாற்றத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு இடமாற்றம் உண்டு. வேலையில இன்னர் சேஞ்சஸ் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்கு. ஸோ இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும், கரியரை பொறுத்த வரைக்கும், ஜாபை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. நீங்க ஐடியில் இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. உங்களுடைய வேலையில நீங்க எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ப்ரொமோஷனுக்கு எதிர்பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் கிடைக்கும். இன்க்ரிமெண்ட் எதிர்பார்த்தீங்கன்னா இன்க்ரிமெண்ட் இருக்கு. வேற ஏதாவது மானிட்டரி பெனிஃபிட் எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்கும். இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு கரியரை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கு. நீங்க கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருக்கலாம், பிரைவேட் செக்டார்ல இருக்கலாம், எனி அதர் ரெப்யூட்டட் கன்சர்ன்ல இருக்கலாம், எதுல வேணாலும் இருங்க, கரியரை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. இந்த மாதம் நீங்க ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா கிடைக்கும். என்ன காரண காரியத்திற்காக கடன் வாங்கினீங்களோ அது எல்லாமே ஃபுல்ஃபில் ஆகும். அது மட்டுமல்ல, இந்த மாதத்துல நீங்கள் வந்து ஏதாவது வழக்கு இருக்குது, டிஸ்பியூட் இருக்குது, லிட்டிகேஷன் இருக்குன்னா நீங்கள் வழக்குகள்ல இருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பு அல்லது வழக்குகளில் ஜெயிப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. ஸோ இந்த மாதம் நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா அந்த பிஸ்னஸ் சுமாராக தான் இருக்கும். ஒருவேளை நீங்கள் உங்களுடைய தொழிலில் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா பார்ட்னரும் நீங்களும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் குறைவாக இருக்கும். இதே தான் உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி உறவு சுமாராக இருக்கு. ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்க. நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணுறீங்களோ உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அது மட்டுமல்ல, நான் பெரிய லெவலில் வெளியில ஃபாரின்ல போய் படிக்கணும், அப்ராட்ல படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்கு. நாம வேலையின் காரணமாக அல்லது படிப்பின் காரணமாக வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்ல, நான் கம்பெனி மாறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமா வேற கம்பெனி மாறலாம். நான் பார்க்குற கம்பெனியை விட்டு வேற கம்பெனிக்காக நான் இந்த கம்பெனியில பேப்பர் போடலாம்னு நினைக்கிறவங்களும் தாராளமா நீங்க மூவ் பண்ணுங்க. ஸோ இந்த மாதத்துல நான் வந்து பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், கிரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இந்த மாதம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே உங்களுக்கு உண்டு. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. உங்களுடைய பணம் அல்லது பொருள் முடங்கி கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ரிசர்ச் பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம். மேலே பண்ணுறதா இருந்தாலும் படிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. யாரெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், கண்டுபிடிப்புகள் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் தாராளமாக ஹையர் எஜுகேஷன் நல்லா இருக்கு. ஸோ நீங்கள் வந்து இந்த காலங்களில் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு நார்மலாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. மிதுன ராசியில பிறந்தவ நீங்கள் இந்த மாதம் முழுவதுமே கிடைச்ச வேலையை திருப்திகரமாக பாருங்க, கிடைச்ச பிஸ்னஸை சந்தோஷமா பாருங்க, எல்லாத்துலேயுமே ஒரு மன நிறைவோடு இருக்கிறதுக்கு பாருங்க. எதுலையுமே ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது வேண்டாம். அது உங்களுடைய லைஃப் ஸ்டைலை மாற்றும். இந்த காலங்களில் நீங்க சிவ வழிபாடு முக்கியமா பண்ணிட்டு வாங்க. விநாயகருடைய தரிசனம் ரொம்ப முக்கியம். எல்லாவற்றுக்கும் மேலாக முருகனை வழிபாடு பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.